ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து குரு சுக்ரன் டிவில ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே குரு வாரிசு நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சே எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு சுக்ரன் டிவில இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பங்குனி உத்திரம். இந்த மாசத்துலங்கிறது பங்குனி உத்திரம். எல்லா கோயில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த பங்குனி உத்திரம் நடக்கும். முருகன் கோயில்ல எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த கோயில்கள் சிறப்பாக நடக்கும். இந்த மாசத்துல ஒரு நான்கு மூர்த்தங்கள், சுப மூர்த்தங்கள் இருக்கு. அதாவது பங்குனி மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை மூர்த்தம். எல்லாரும் இந்த வளர்பிறை மூர்த்தம் பார்ப்பாங்க. இந்த மூர்த்தத்துல சுபகாரியம் பண்றது சிறப்பாக இருக்கும். பதினோராம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப மூர்த்தங்கள் வருது, சுபகாரியத்துக்கு வந்த மூர்த்தம். அடுத்து பதினாலாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது, தேய்பிறை மூர்த்தமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூணாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு நாலு ஐந்து மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த மாதத்துல உண்டு. இது சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப இந்த பங்குனி மாசத்துல இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை தொடர்ச்சியாக கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. இப்ப மீனராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? அதுலயுமே நல்லா ஒரு புத்திசாலி குண ராசி மீன ராசி. ஏங்க புத்திசாலி ராசி? இந்த ராசி அதிபதி யார்? குரு பகவான் வர்றாரு. நல்லா டேலண்டான குணம் இருக்கும் மீன ராசியில பிறந்துட்டா. பயங்கரமா சிந்திப்பாங்க. நல்ல ஒரு அறிவு சிந்தனை உள்ள ராசி தான் இந்த மீன ராசி.
இது பன்னிரெண்டாவது ராசியா? இப்ப வெளிநாடு, வெளியூர், இடம் விட்டு இடம் போறது எல்லாமே பாருங்க இந்த ராசியோட தொடர்புல இந்த லக்னமா இருந்தா சரி இந்த ராசிக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க. மீனத்துல பிறந்துட்டாவே பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய நபர்கள் பயங்கரமா சிந்தனை பயங்கரமா இருக்கும். அதாவது இந்த மீனத்துல பிறந்துட்டாவே ஆசைகள் அதிகமா இருக்கு. அங்க யார் சுக்கிரன் பகவான் உச்சமாகிறாரா, லைஃப்ல நல்ல ஒரு ஆசை நிறைய இருக்கும், நிறைய கற்பனைகள் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி தான் அந்த கேரக்டர் அவர் மாறி வருது. எப்படியாவது அந்த விஷயத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை அவர்கிட்ட அதிகமா உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், ஆளுக்கேத்தாப்புல தன்னை மே மாத்திப்பார். இவருடைய குணங்கள் நல்லவனா நல்லவன், கெட்டவனா கெட்டவன், அது மாதிரி குணத்தை மாத்தக்கூடிய தன்மை கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்குன்னா அந்த மீன ராசி என்பது இருக்கும். மீன லக்னமா இருந்தாலும் சரி, நிறைய பேர் மருத்துவர், மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை போய் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் விட்டு இடம் போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் விட்டு இடம் வெளியே வேலை போய் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே எடுத்து பாருங்க. மீன லக்னம் மீன ராசியா வருவாங்க. ஆனா பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும், நேர்மையான குணம் இருக்கும். இந்த ராசியிலுடைய தன்மை இதையும் எடுத்துக்கணும். ஏன்னா நேர்மையான குணம், புத்திசாலி குணம், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க், இது எல்லா ஃபீல்டும் இதை இவங்க தான் வருவாங்க. இந்த லக்னம் இந்த ராசிக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறதுன்னு தான் பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா மீனராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ண. என்னுடைய ஆண் நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய சேனலை பாக்குறாங்களா அவங்களோட ஒரு புத்துணர்ச்சி வரணும். அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், எந்த பண்ணா நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லா ஒரு புத்துணர்ச்சி வரணும். அதனாலதான் நம்முடைய சேனலுடைய நோக்கமே. அதனால நம்ம ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றி. இப்ப மீனராசிக்கு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறா, அந்த பங்குனி மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதகம் தான். விஜாதத்தை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா பலன் வரும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாம அப்போ உங்க ராசிலே பாருங்களேன், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நான்கு கிரகங்கள் ஒரே ராசியில இணைகிறாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். நல்லா பாத்துங்க, ஏழாம் பாவத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவானும் பிளஸ் செவ்வாய் பகவானும் சேர்ந்துருக்காங்க. இந்த அமைப்பு மட்டும்தான் அந்த மாதத்துல உள்ள கோள்களுடைய நிலவரம். இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் இங்கே பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து உங்க ராசியில போய் உச்சமாகிறார். எப்ப? பதினேழாம் தேதியில, பங்குனி மாசம் பதினேழுல போய் உச்சமாகிறார்.
சுக்கிரன் உச்சம். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க எது மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று தைரியமா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுங்க மீனத்துக்கு. தொட்டதெல்லாம் அடிக்கும், தொட்டதெல்லாம் சூப்பரா இருக்கும். பயங்கரமான ஒரு விஷயத்தை நல்லா பலனை இனிமே பார்ப்பாங்க மீன ராசிக்காரங்க, பார்த்துக்குங்க. எதிர்பார்த்ததை விட ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சமாக போறாருங்க. உங்களுக்கு மூணுக்கும் எட்டுக்குடைய உச்சமாகிறார், பயங்கரமாகிறார். அது இல்லாம சூரிய பகவானா இங்கே பலமாகிறார். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா இவங்களுக்கு விரைய சனி, விரைய சனி யாருக்கெல்லாம் சனி பகவான் ஒரு சரியில்லாம ஜாதக அமைப்புல இருக்காரோ அவங்கெல்லாம் நிறைய விரைய செலவை நிறைய கொடுத்திருப்பார். உடல் ரீதியா விரைய செலவு வந்துச்சா, இல்ல வருமானங்கள் விரைய ச வந்துச்சா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்துச்சா, கூட்டு தொழில ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா, ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்துச்சா, ஏதாச்சும் ஒரு எழுத்துக்கு இருந்தா டாக்குமெண்ட் விஷயத்துல எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நான் ஒரு செகண்ட் தான் எனக்கு ஒண்ணுதான் முடியும்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் பாருங்க நிறைய ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மனைவிகிட்ட ஒரு மன வருத்தம், நண்பர்கிட்ட ஒரு மன வருத்தம். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ஜாதக அமைப்புல குரு பகவான் பலம் இழந்திருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சொன்ன விஷயம் எல்லாமே பலவீனத்தை பார்த்தாங்க. இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல, பொருளாதாரம் சரியாக இல்லை. ஏன்னா இவங்களுக்கு விரைய சனி, அதாவது கடைசி அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கிறதா விரைய சனிங்கிறாங்க. இது வந்து வருமானத்தை காட்டாது, செலவா கொண்டு வந்து காட்டும் ஒரு மனிதனுக்கு. ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி குருவும் சனி பகவானும் சரியா இல்லைன்னா உங்களுடைய லாபமே இன்கமே சரியா நின்று இருக்காது உங்களுக்கு. எல்லாமே ஒரு சில சில தடைகளை பார்த்தாங்க. இப்ப இனிமேல் நல்லா இருக்குமா, இனிமே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்குமா? எல்லாரும் சனி பகவானை கண்டு பயப்படுறாங்க. ஏழரை சனி ஏழரை சனி இருக்கிறதுலே சனி பகவான் யாரையுமே கெடுக்க மாட்டாருங்க. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா, நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கோ அதை பொறுத்து தான் அது ஒரு பலனை கொடுப்பார். எல்லாரும் ஒரே மாதிரி பிறந்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தரும் நான் மணிக்கணக்கெல்லாம் பிறந்திருப்பீங்க. அது லக்னம்னு ஒரு புள்ளி விழுவும். அந்த புள்ளியில இருந்து இந்த சனி பகவான் என்ன பாவத்துல இருக்கான்னு பாக்குறோம். உங்களுக்கு லக்னாதிபதிக்கு அவர் நல்லவரா, லக்னத்துக்கும் நல்லவரா பார்த்துக்கிட்டு தான் இதை பலன் எடுக்கணும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொல்றேன்ல, அந்த திசா புத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ வீடு கட்டுவ, இத்தனை வயசுல வண்டி வாங்குவிய, வாகனம் வாங்குவீங்க, இதுக்கப்புறம் வெளிநாடு போவீங்க, திருமணம் இப்படி பண்ணுவீங்க, ஏதாச்சும் சொல்றாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசா புத்தி, அந்த நே அந்த திசா புத்தியை வச்சுதான் மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால எல்லாருமே பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. அப்படி கிடையாது. இல்ல திசா புத்தி தான் பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப கிரகங்கள் அமைப்புல பார்க்கும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு ரெண்டாம் பதத்துல குரு இருக்கார். குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன்னா, இனிமே எது வந்தாலும் நீங்க தைரியமா என்ன ஜெயிப்பீங்கன்னு சொல்றேன்னா, சுக்கிரனுடைய கால்களை போறாரு குரு பகவான். பரணி நட்சத்திரம் நிப்பார்.
பரணிங்கிறது சுக்கிர பகவானுடைய கால்கள் நிற்கிறார். அப்ப நிற்கும் போது பாருங்க, சுக்கிரன் வந்து உச்சமாக போறாரா பதினேழாம் தேதிக்கு அப்புறம். உங்களுக்கு நிறைய விரைய செலவு கொடுத்தாரா, இப்ப பாருங்க நல்லா இன்கம் வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு பாருங்க, பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. தனலாபம் எதிர்பார்த்த விட டாப்பா கொண்டு போவார். என்னைய பொறுத்தவரையும் உங்களுக்கு இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். நான் வேலையை மாத்துறேன், உத்தியோகத்தை மாத்துறேன், அந்த சிந்தனை இருந்துச்சா கண்டிப்பா உத்தியோகத்தை மாத்துருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றமா வரும். வேலை உத்தியோகம் இடமாற்றம் நல்ல ஒரு அனுகூலம் வந்துதான் தீரும், இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன், நான் வேற கம்பெனிக்கு நான் போகணும், இல்லை வேற கண்ட்ரி நான் மாத்தணும், அந்த பிளான் உள்ளவங்க எல்லாம் கண்டிப்பா மாத்திக்கலாம். சுக்கிரனுடைய கால்கள் நிக்கிறதுனால மாத்த சொல்லலாங்கிறேன். ஏன்னா மூணுக்கும் எட்டுக்கும் வெளி இடத்த விட்டு இடத்த உங்களை அமை காட்டுறதே சுக்கிர பகவான் தான். அப்ப வெளியில போய் வேலை பார்க்கணும், இல்லை வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும், இல்லை வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும், அந்த பிளானுக்குள்ள உள்ள வந்துட்டாவே கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கரெக்டா ஜெயிச்சிருவீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு வேலை உத்தியோக மாற்றம் வருது. வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் வேலை கிடைக்குது, நல்ல வேலையா கிடைக்க போகுது அப்படின்னு காட்டுறாரு. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நான் சொன்ன விஷயம் எல்லாமே அப்படியே டோட்டலா அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணங்கள் தாமதமாகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருந்திருக்கணும், கண்டிப்பா இருந்திருக்கும். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, மனைவியோட உடல்ல பிரச்சனை, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, இல்ல கணவர்கிட்ட பிரச்சனை, இல்ல கணவரோட உடல்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, இனிமே இருக்காது. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீச பங்கம் ஆறு. ஏன்னா புதன் நீசமாகும் போது அங்கே பாதிப்பை கொடுத்துருப்பாரு. தாயோட உடல்லையோ இடத்துலயோ பூமியிலையோ டாக்குமெண்ட்லயோ இல்ல மனைவியோ நண்பர்களையோ பழக்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. மீனராசி எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவா. இடம் சம்மந்தப்பட்ட வாங்குற யோகம், வீடு சம்மந்தப்பட்ட யோகம் எல்லாமே வருதுங்க. மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமா இருப்பாங்க. திருமணங்கள் தடை கிடையாது. முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய நபராக நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இல்லை தைரியமா பயணிக்கலாம். குழந்தைக்குள்ள விஷயமும் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் நல்லபடியா ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போவார். பூர்வீக சொத்து பூர்வீக எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருக்கட்டுமே சரி பண்ணி கொடுத்துருவார். இது எல்லாமே சரி ஆகிரும் உங்களுக்கு. எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல இழுபறியா இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஒரு கல்வி ஞான அறிவு இனிமே வந்துரும் பாருங்க. சுக்கிரன் வந்து உச்சமாயிட்டாருன்னா கல்வி பயங்கரமா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கணும்னா அங்கேயே வேலை கிடைக்கும், அங்கேயே வேலை பார்ப்பாங்க. இங்கே படிப்பு படிக்கணும் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதும் தைரியமா எழுதுங்க. உங்க ராசிக்கு சூரியன் வந்துட்டாரு, நீங்க எழுதிதான் ஆகணும் பாத்துங்க. ஏதோ ஒரு வேலை வச்சு வேலையை கொண்டாரா இருப்பாருங்க. நிரந்தரமா வேலையை கொண்டாரு. ஒன்றும் அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலை இல்லை இல்ல அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுத அரசாங்க வேலை கண்டிப்பா இனிமே வந்துடும்.
இனிமே எந்த ஒரு தடையும் இருக்காது. எங்கே போய் நீங்க லோன் கேளுங்களேன், எங்கேயாச்சும் போய் கடன் உதவி கேட்குறேன், அந்த கடன் உதவி உடனே கிடைச்சிரும், தடையே வராது. இனிமே எந்த பேங்க்லாம் போய் கேளுங்க, கண்டிப்பா கடன் உதவி உங்களுக்கு வரணும். இது சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறாரு இந்த காலகட்டத்துல பாத்துக்குங்க. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே நம்ம சுப செலவா பண்ணிக்கலாம். சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா நடந்துரும் என்னை பொறுத்தவரை. இனிமே விரைய செலவு பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு வராது, பெருசா விரயங்கள் ஆகாது, பாத்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. உடல் உபாதை பெருசா பாதிக்காம கொண்டு போக மாட்டார். கமிஷன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் லாபத்தை கொடுப்பாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு பொறுப்பு உங்களுக்கு வரும் கண்டிப்பா. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் நம்ம சொந்தமா ஆரம்பிக்கணும், கண்டிப்பா தைரியமா தொழிலை இனிமே ஆரம்பிங்க. தொழிலும் லாபத்தை கொடுப்பார். தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நான் சொல்றது பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அதாவது நல்லா பாருங்க, கரெக்டா பங்குனி பதினேழுக்கு அப்புறம் தொழில் சம்பந்த விஷயம் பார்க்கணும், கண்டிப்பா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வருமானம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா நல்ல ஒரு மா மாற்றங்கள் உண்டு. லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்ணிக்கிறவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பணம் வரும் பாருங்க உங்களுக்கு. வெளிநாட்டு கரன்சி பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைச்சிரும் பாருங்க. ரெண்டாம் வீட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்காருங்க செவ்வாய், அதனாலதான் வெளிநாடு பணம் வருங்கிறேன். அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணவங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்னா ஃபுல்லா பணத்தை போடலாம். உங்களுக்கு ஜாதக தசாப்தி நல்லா இருந்தா கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இப்ப அமைச்சு கொடுக்க போறாரு. மெயினா பெண்கள் எந்த வேலையா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எப்படிப்பட்ட வேலையா பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழிலையும் சரி இல்லை வேலையிலையும் சரி நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு பாத்துக்கோங்க மீனராசிக்கு. என்னை பொறுத்த மீனராசி எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இதை கண்டிப்பா இதை பயன்படுத்துறது நல்லது. இனிமே உங்களுக்கு காலங்கள் நல்ல நல்ல ஒரு எதிர்காலமா வருது. இப்ப நம்ம நட்சத்திர உள்ள பலன்குள்ள போயிருவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுல பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா தொழில், வேலை, உத்தியோகம், பிசினஸ் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஒரு அன்பான குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், தங்கமான எண்ணம் இருக்கும். அப்ப இவங்க எல்லாமே பாருங்க பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இனிமே இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும்.
உங்களுடைய நட்சத்திர அதிபதி ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காங்க. நீங்க குடும்பத்தை பத்தி சிந்திப்பீங்க, வருமானத்தை சிந்திப்பீங்க, லாபத்தை பத்தி சிந்திப்பீங்க, தொழிலை பத்தி சிந்திப்பீங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் இனிமே உண்டு. தொழில எந்த ஒரு தடையும் கிடையாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் வருது பாருங்க. நிறைவு இருக்கு. இடம் சம்பந்தமா பணம் வரும், வண்டி சம்பந்தம் வரும், வாகனம் சம்பந்தமா வரும், வெளிநாடு வெளியூர் மூலமாக வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே கடுமையான உழைப்பாளி. இவங்க தான் விரயசனி கண்டி ரொம்ப பேர் பயந்து போயிருக்காங்க. விரயசனி வந்து பெருசா பாதிக்கணும், சில பேர் பாதிக்காது. வெளிநாடு வெளியூருக்குலாம் டாப்பா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இனிமே கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, திடீர் யோகம் நிறைய பேர் வந்துருங்க. செவ்வாய் போய் இணைகிறார் உங்களுடைய நட்சத்திர அதிபதியோட சேர்ந்து. அப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். படிப்பு கல்வி வெளியில போய் படிக்கிறவங்க படிப்பு கல்வி சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். எது வந்தாலும் சரி, நீங்க எதிர்த்து நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாத்துக்கோங்க. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து குமியும். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க மருத்துவத்துறை, இரும்புத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும். சனி பகவான் நல்ல அமைப்புல இருக்கும் உங்க ஜாதகத்துல இருந்தாருன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் எல்லாமே கரெக்டா வரும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய நபர்கள் பயங்கரமான புத்திசாலி, டேலண்டான குணம் இருக்கும். இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஒரு விஷயத்தை எல்லாம் நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்குவாங்க. எல்லா இதுலையுமே கமிஷன் பிசினஸ் வேலை எல்லாமே இவங்க தான். இவங்க இதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடக்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், காற்று மூலமாக வருமானம் திட்டக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா இருக்கும். செல்போன் கடை வச்சுக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும், இனிமே இருக்காது. வீடு, இடம், பூமி மூலம் ஒரு டாக்குமெண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இனிமே இருக்காது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். பாத்துக்குங்க, நல்லா பாத்துக்குங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு வசந்த காலமா வருது. கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் இனிமே ஜெயமா வந்து மாறுது. வரக்கூடிய பங்குனி மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.